அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர் கனமழை காரணமாக மூன்று மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை, மற்ற ஒரு சில மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நேற்றிலிருந்து கனமழை வந்து தொடர்ந்து இருக்கிறதுனால கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களில் இன்றைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து தற்போது கிடைச்ச நியூஸ் படி திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல் கனமழை எச்சரிக்கை காரணமாக காரைக்காலில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல் தொடர் மழை காரணமாக புதுச்சேரியில் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து இன்றைக்கி விடுமுறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துலலாம் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. புதுச்சேரியில் பள்ளி கல்லூரிகளுக்கும், காரைக்காலில் பள்ளிகளுக்கும், அதே போல் கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மற்றும் கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை. இது தற்போதைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நியூஸ் படி. அடுத்தடுத்து மாவட்டங்களுக்கு வந்து விடுமுறை விட்டாங்க அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். விடுமுறை விட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு படிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா எக்ஸாம்ஸ்க்கு வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்தீங்கன்னா எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய டைமிங் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சூழ்நிலை இருந்தால் மட்டும், மற்றபடி தகுந்த சூழ்நிலை இல்லை அப்படின்னா நீங்கள் சேஃப்டியாக இருக்கிறதுக்கு பாருங்கள். Thank you for வாட்சிங்.